சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே.
ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மொபைல் வாங்குறதுக்காண்டி எங்கள் மேடம் சேர்த்து வச்ச உண்டியல். ஏற்கனவே ஒரு உண்டியல் உடைச்சோம், அதில் ஜுவல்ஸ் ஒன்று திருப்பணும். இப்போ பார்த்தீங்கன்னா மொபைல் இல்லை அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, யூடியூப் ரன் பண்ணுறதுக்காண்டி. அதுக்காக ஜாயின் பண்ணி சேர்த்து சேர்த்து வச்சுருக்காங்க காசை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக. இன்னைக்கு இதை உண்டியல் பாருங்க, இதை ஹோல் இல்லை. இதை உண்டியல் இப்போ வந்து ஓப்பன் பண்ணி எடுக்கணும், கத்தி போட்டு தான் இருக்கணும். நான் அப்பயே வாங்கும் போதே சொன்னேன், வேண்டாம் நம்ம இந்த மாதிரி வாங்கிக்கலாம், அதாவது மூடியோடு இருக்க மாதிரி வாங்கிக்கலாம்னு சொன்னேன். பட் கேட்கல. இந்தாங்க நீங்களே ஓப்பன் பண்ணுங்க. ஆனா அழகா இருக்கு இந்த குட்டி பொம்மை. என்ன கரடி பொம்மையா? என்ன பொம்மை இது? என்ன பொம்மை? கரடி. கரடியா? என்ன பொம்மை இது? கரடி. ஆஹ் கார் வாங்குறதுக்காண்டி சேர்த்தனது. இதுல என்ன ஓட்டுக்குன்னு பாருங்க, மணி சேவர் ஃபார் கார் அப்படின்றக்காண்டி கார் வாங்குறதுக்காண்டி சேர்த்தன உண்டியல் இது. கம்மியா தான் காசு இருக்கும், பார்க்கலாம் எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம். ஓட்டை போட்டு காசெல்லாம் எடுத்து நாளைக்கு உண்டி அம்மா அறுக்க முடியலைங்க. ஏத்தடி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குங்க. இங்க பின்னாடி தான் இருக்கணும், இல்லையே முன்னாடி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். சரி ஏத்தாடி இந்த மாதிரி பிளாஸ்டிக் உண்டியல் வாங்காதீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இது மோல்டா இருக்கு, பட் ஓப்பன் இருக்க மாதிரி வாங்குனீங்கன்னா உங்களுக்கு யூஸ் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு தேவை அப்படின்னா டக்குன்னு எடுத்துடலாம். மணி சேமிக்கணுங்கிற அந்த எண்ணம் வராது. ஆஹ் என்ன பண்ணுங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு மண் மண் பண்ண மண் மண்பானையில செஞ்ச அந்த உண்டியல் வாங்க, மண்ணில் செஞ்ச உண்டியல். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சில மண்விலை கலைஞர்களை வந்து நம்ம ஊக்குவிச்ச மாதிரியும் இருக்கும். இது எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடு இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ஓட்டை போட்டு எடுத்திருக்கோம், ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்க ஓட்டை போட்டிருக்கோம். பாருங்க, கத்தியெல்லாம் வச்சு அதை ஹீட் பண்ணி அதெல்லாம் எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். உள்ள போய் அதை வந்து மாட்டிக்கிச்சு, வரமாட்டேங்குது. ஆஹ் வந்துருச்சு. நீங்க பாருங்க, ஓட போட ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனா தயவு செஞ்சு இந்த மாதிரி உண்டியல் வாங்காதீங்க. அந்த மாதிரி வாங்கினா மண்பாண்ட தொழிலாளர்கள் நம்ம ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். பட் இது அவ்வளவு இனி அதுக்கு மேல குழந்தைங்களால மட்டும்தான் யூஸ் ஆகும். ஆஹ் உண்டியல் வந்து மேடம் வந்து கார் வாங்குறதுக்காண்டி சேர்த்துனாங்க. இப்ப மொபைல் வாங்க பயன்பட போகுது. இல்லைங்க, முதல் தகவல் என்ன வருது? அம்மா கீழே திரும்ப இருக்கு. ஏ பத்து ரூபாய் தாள் தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. ஆஹ் இருங்க, இருபது ரூபா தாள்லாம் இருக்கு, நிறைய இருக்கு. பட் எனக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல இருக்கு. எவ்வளவு சேர்த்து வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். உம் ஏங்க இது ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. மண் உண்டியெல்லாம் உடைச்சிட்டு கூட எடுத்துக்கலாங்க. இது எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு இல்லைங்க. இங்க பாருங்க, மக்களே.
பாருங்க, பத்து ரூபா தாளு நசாமுசா ஆகுதுங்க. அதனால தயவு செஞ்சு எல்லாம் மண் உண்டியல் வாங்குங்க. மண் விலை கலைஞர்களை, சாரி மண்பாண்ட தொழிலாளர்களை வளர்க்குங்க, வளருங்க. என்ன இல்லைன்னா இது ஓட்டை போட்டு மொத்தமா அறுத்தோம்னா பொம்மை வேணாயிரும். ஏன்னா குழந்தைங்களுக்கு கூட விளையாடுறதுக்கு யூஸ் ஆகாத மாதிரி ஆயிரும். இல்லைன்னா இன்னும் பெருசாதான் கிழிக்கணும். நிறைய ரூபா இருக்கு, எவ்வளவு இருக்குன்னு தான் தெரியல. ஆனா வெறும் ஐநூறு, நூறு, ஐம்பது, இருபது நிறைய இருக்கு. இருங்க, ரூபாய் எடுத்துட்டு நான் கூப்பிடுறேன். ம் ஆஹ் வந்துருச்சு வந்துருச்சு, வந்துகிட்டே இருக்கு. பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வருது, கிழிஞ்சிரும் போல இருக்குங்க. உண்டியில இருந்தா டக்குன்னு என்னலாம் உழைச்சிட்டு மண்பாண்ட உண்டியில இருந்தா. ஏன்னா நான் அப்புறம் அவங்களுக்கு வாங்கும்போது அடிக்கடி மண்பாண்ட தொழிலாளர்களுக்கும் நிறைய வியாபாரங்கள் பெருகும். என்ன குழந்தைகளுக்கு ஆஹ் வருது, இப்போ கொஞ்சம் ஃப்ரீயா வருது, கொஞ்சம் கொஞ்சமா எடுக்கும். ஆஹ் சூப்பர். ஏய் ஐநூறுவா தாள், ஏய் ரெண்டு ஐநூறுவா தாள், சூப்பர். ஏய் ரெண்டு ஐநூறுவா தாள் வந்துருச்சு. ஆஹ் இருபது ரூபா தாள் நிறைய இருக்குங்க. இருங்க, நாங்க மொபைலுக்கு தேவையான ரூபா இதுலயே வந்துரும்னு நினைக்கிறேன். பாருங்க எவ்வளவு எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. நீ சிறுவாடு சேர்க்க காசு கொடுத்தா. ஆனா பாருங்க, சேர்த்தனதை விட அந்த உண்டியில இருக்கிற காசு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஓட்டை போட்டதுனால. இதே பாத்தீங்கன்னா நம்ம கையில தான் அறுத்தோம், கத்தி வச்சுதான் அறுத்தோம். சாரி கையில அறுத்தேன்ட்டேன், இது எங்க அறுத்தது காணோம். ம் சரிங்களா, கத்தி வச்சுதான் அறுத்தேன். அந்த கடையில விற்கிறது அந்த மூடி மாதிரி இருக்கிறது வாங்கினா நல்லா இருக்கும். பட் ஆனா அதெல்லாம் வேணாம். ஏன்னா போட்ட காசோட எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நிறைய தாள்கள்லாம் கிழிஞ்சிருச்சு. பத்து ரூபா தாள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப நஞ்சதுனால கிழிஞ்சிருச்சு. அதனால மண்பாண்டம் இல்ல ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் இருக்கு, ரெண்டு மூணு காசு இருக்கு, இருக்கட்டும். எவ்வளவு ரூபா வந்திருக்குன்னு பாருங்க. இவ்வளவு ரூபா தான் இருக்குது, கொஞ்சம் தான் இருக்கு. மிச்சம் பத்து பாஞ்சு ரூபா வரும்னு நினைக்கிறேன். இந்த சில்லறை காசுலாம் நிறைய இருக்கு. ஆனா பத்து ரூபா தாள், ஐநூறு ரூபா தாள், நூறு ரூபா தாள், இருநூறு ரூபா தாள்லாம் நிறைய இருக்கு. சரிங்களா? ஆமா, கால் கட்டிக்கு ரூபா. இதெல்லாம் நம்ம எடுத்து கவுண்ட் பண்ணுவோம். ஆஹ் மேடம் வேற எதுக்கோ சேர்த்துனாங்க, கடைசியில இந்த மாதிரி பர்பஸ்க்காக யூஸ் ஆகுது. சரிங்களா? வாங்க கவுண்ட் பண்ணி பார்ப்போம் என்ன சுச்சுவேஷன், எவ்வளவு ரூபா இருக்கு அப்படின்ட்டு. தயவு செஞ்சு நீ யாரும் இந்த மாதிரி பொம்மை உண்டியல் வாங்காதீங்க, மண் பாண்டத்தால செஞ்ச உண்டியல வாங்குங்க. ஆமா, என்ன ரொம்ப கஷ்டங்க. சேருங்க, கையெல்லாம் அறுத்துருச்சு பாருங்களேன், கையெல்லாம் அறுத்துருச்சு, காயமாயிருச்சு. தெரியுதுங்களா? அந்த உள்ள விட்டு நோண்டி நோண்டி எடுத்து எடுத்து. அதனால நீ அதெல்லாம் வாங்காதீங்க. இதுனா ஒரு இது உடச்சிட்டா இரநூறுவா கொடுத்து புது உண்டியல் வாங்கிக்கலாம். இதை கொடுத்துட்டு புது உண்டியல் வாங்கி மேடம் அடுத்து கார் வாங்குறதுக்காண்டி புது உண்டியல் சேர்த்த போறோம். சரிங்களா? புது உண்டியல் சேர்த்தனும் போது அது சேர்த்துட்டு அதை கண்டிப்பா அந்த காசை எடுத்து போய் கார் தான் வாங்கணும்னு ஒரே புடிவாதமா இருக்காங்க. இதே அதுக்காக தான் சேர்த்துனது, கடைசியில சுச்சுவேஷன் மாறி போச்சு. சரிங்களா? பார்க்கலாம். ம் வெயிட் பண்ணுங்க பார்ப்போம் எவ்வளோ ரூபா இருக்கு, எவ்வளோ ரூபா இருக்குன்னு பார்ப்போம். எண்ணிக்கிட்டு இருக்கோம். இருபத்தாறு இன்னும் ரெண்டு மூணு இருக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளோ இருக்கு பாருங்க. மொத்தம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு. சரியா? மொபைல் வாங்குறதுக்கு ஒரு எட்டாயிரம் ரூபாய் பத்தலை. அதனால முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு. இதை வச்சு வண்டி ஓட்டுவோம். சரிங்களா? இவ்வளவு ரூபா இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு. சில்லற காசு பெரிய காசு எல்லாம் சேர்த்து வாங்க. நாளைக்கு மொபைல் வாங்க போகலாம். சரிங்களா? சில்லற காசு எல்லாம் இருக்கு. பட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தணும். சில்லற பைசா எல்லாம் ஒன்று சேர்த்தணும். சரிங்களா? இனிமேல் தயவு செஞ்சு யாரும் இருந்தாலும் பொம்மை மொபைல் வாங்காதீங்க. இந்த மாதிரி அறுத்தெடுக்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, பாத்துக்கங்க. ஆமா, மண் உண்டியல் வாங்குங்க. நாங்க இப்ப உடனே அடுத்து மண் உண்டியல் வாங்கிட்டு வந்து அடுத்த முறையா கார் வாங்குறதுக்காண்டி மொத்த ரூபா சேர்த்துறதுக்கு நாங்க அடுத்த நடவடிக்கை எடுக்க போறோம். இந்த போய் மண் உண்டியல் வாங்கிட்டு வரோம். வெயிட் பண்ணுங்க. பாய். பாத்தீங்கன்னா அடுத்த மண் உண்டியல் வாங்கிட்டு வந்தாச்சு. தயவு செஞ்சு இந்த மாதிரி மண் உண்டியல் வாங்குங்க, இந்த மாதிரி உண்டியல் வாங்காதீங்க. ஏன்னா இது எந்த யூஸ் இல்லை. இது வேற நீங்க காசு சேர்த்துறதுக்கு பட்ட கஷ்டத்தோட அதை உள்ள இருந்து எடுக்கிறதுக்கு பட்ட கஷ்டம் தான் அதிகம். ஏன்னா காயம் அதிகமாயிருச்சு. இதுல டோம்னு ஒண்ணு உடச்சிட்டோம்னா மொத்த ரூபாயும் எந்த டேமேஜ் இல்லாம வந்துடும். இதுல பாத்தீங்கன்னா நிறைய பத்து ரூபா தாள்லாம் கிழிஞ்சு போச்சு. இந்த மாதிரி வாங்கினோம்னா இந்த மண்பாண்ட தொழிலாளர்கள் நம்ம வளர்த்து விட்ட மாதிரி இருக்கும், அவங்களுக்கு ஒரு நாள் உணவு கொடுத்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி உண்டியல் வாங்குங்க. தயவு செஞ்சு கைவினை கலைஞர்களை ஊக்குவிங்க, காப்பாத்துங்க. இந்த கா உண்டியல் எதுக்குன்னா இன்னும் எப்படி ரெண்டு வருஷமா அது ஆகுது சேர்த்துறதுக்கு. சரிங்களா? ஏன்னு கேட்டீங்கன்னா இது நாங்க கார் வாங்குறதுக்காக மட்டும்தான், புதிய கார் வாங்குறதுக்காக சேர்த்த போறோம். அதனால நீங்க பாத்துக்கங்க. புது உண்டியல் முதல் தடவை அம்மா உடஞ்சிட மாட்டேது. முதல் தடவையா என்ன பண்ண போறோம், இனி இதுல சேர்த்துறதெல்லாம் ஒண்ணு இருநூறு இல்ல ஐநூறு தான். சில்லற காசு தான் இடம் இல்லைங்க. சில்லற காசு தான் ரொம்ப போட்டா சின்னதா இருந்தாலும் நிறைஞ்சு போகுதுங்க. அதனால முதல் தடவையா ஆஹ் ஐநூறுரூவா வேணாம், மொபைல் வாங்கணும். அதனால மொபைல் வாங்கிட்டு இந்த ரூபாயில இருந்து எடுத்து முதல்ல இரநூறுவா போட்டுருவோம். இந்தாங்க மேடம் கையிலேயே போட்டுருவோம். மேடம் ரூபாய் போடுங்க. பாருங்க, முதல் தடவையா இரநூறுபா உண்டியல் இன்னைக்கு தேதியை பார்த்துக்குங்க, நாளை பார்த்துக்குங்க. நீ அடுத்து சேர்த்தும் போது ஆனா இதுல எப்பயும் ஐநூறு இருநூறு மட்டும்தான் போடணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோட்பாடு வச்சிருக்கோம். பார்ப்போம் நீ உண்டி எவ்வளவு வேகமா சேருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம். பாய். இதை வந்து சாமி பக்கத்துல வச்சுக்க போறோம். நெக்ஸ்ட் டைம் எடுக்கும் போது நிறைச்சி நான் உங்ககிட்ட ஃபுல் வீடியோவை காமிக்கிறேன் அடுத்து. ஓகே, கார் வாங்குறதுக்கு மட்டும் தான் எடுக்க போறோம். என்ன காரு? ஷிஃப்ட், சுசுகி ஷிஃப்ட் வாங்கணும், இல்லைன்னா வேகனார் வாங்கணும். ஏதோ ஒரு நாரை வாங்குவோம். சரிங்களா? பாய். தெரிஞ்சுக்க முடியல.